Hi CJs, welcome back to CJreaction channel. இன்னைக்கு நம்ம எந்த மூவியை பார்த்து ரிவ்யூ பண்ண போறோம் அப்படின்னா வந்து கேங்கர்ஸ். வடிவேல் படம்னா என்ன இருக்கும் நம்மலாம் நினைப்போம். காமெடி வந்து நல்லா இருக்கும், நம்ம தேட்டருக்கு போனால் வந்து கல கல கலகலன்னு சிரிச்சுட்டு வருவோம் அப்படிதான் நம்ம நினைச்சிட்டு இருப்போம். ஆனா இந்த படத்தை பொறுத்தவரையும் பார்த்தீங்கன்னா
பயப்படாத, பயப்படாதடா.
ஃபர்ஸ்ட் ஹாஃப் ஃபுல்லாக வந்து வடிவேல் காமெடி பண்றாரு. ஆனா அந்த காமெடி எல்லாம் வந்து ஆடியன்ஸை சிரிக்க வைக்குதா அப்படின்னு கேட்டீங்கன்னா அந்த அளவு உண்மையாவே சிரிக்க வைக்கல. வடிவேல் காமெடி பண்றதை பார்த்துட்டு சில பேர் என் பக்கத்துல உட்காந்துட்டு இருக்கிறவங்களாம் கஷ்டப்பட்டு சிரிக்கிற மாதிரி தான் வடிவேல் காமெடிகள் வந்து ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல இருந்துச்சு. ஆனா செகண்ட் ஹாஃப் பொறுத்தவரையும் பார்த்தீங்கன்னா அது மாறுபட்டு விதமாக தாங்க இருந்துச்சு. ஃபர்ஸ்ட் இந்த படத்துடைய கதையை பத்தி பார்த்துடலாம். அரசங்கோட்டை அப்படிங்கிற ஊர்ல வந்து பாத்தீங்கன்னா வந்து 3 அண்ணன் தம்பிங்க கள்ளச்சாராயம் காய்ச்சிக்கிட்டு ஒரு ஸ்கூலை நடத்திக்கிட்டு இருக்காங்கங்க. அந்த ஸ்கூல்ல ஒரு பொண்ணு வந்து நல்ல அறிவாளியான பொண்ணு வந்து மிஸ் ஆயிருது. அந்த ஸ்கூல்லேயே வந்து டீச்சரா இருக்கக்கூடிய நம்மளுடைய Catherine Tresa அவங்க வந்து என்னடா ஒரு ஒரு குழந்தையா காணா போகுதே அப்படின்னு லோக்கல் போலீஸ் ஸ்டேஷன்ல வந்து கம்ப்ளைண்ட் பண்றாங்க. அந்த போலீஸ் ஸ்டேஷனும் அந்த லோக்கல் ரவுடிங்க தானே இவங்கெல்லாம், கேங்ஸ்டர்ஸ் தானே இந்த 3 அண்ணன் தம்பிங்களும், அதனால வந்து அந்த கேஸை வாங்க மாட்டேங்கிறாங்க. அதனால கோவப்பட்ட நம்மளுடைய ஹீரோயின் வந்து சிஎம் செல்லுக்கு மெயில தட்டி விடுறாங்க. இதை பார்த்த உயரதிகாரிகள் ஒரு போலீஸை வந்து நியமிக்கிறாங்க, அந்த ஊர்ல என்னதான் நடக்குது அப்படிங்கிறத பாக்குறதுக்காக. உடனே வந்து அந்த ஊருக்கு அந்த போலீஸ் போய், அதாவது டீச்சர் மாதிரி வேஷம் போட்டு அந்த போலீஸ் உள்ள போறாரு ஸ்கூலுக்குள்ள. அதே நேரத்துல நம்மளுடைய ஹீரோ சுந்தர்சி அவர்களும் ஒரு பிடி சாரா அங்க உள்ள இருக்காருங்க. சுந்தர்சி வந்து இந்த அநியாயம் பண்ற 3 பேர், அதாவது அண்ணன் தம்பி 3 பேர் இருக்காங்கன்னு சொன்னேன் பாத்தீங்களா, அவங்கள இவரு என்ன பண்ணாரு, அந்த குழந்தைய கண்டுபிடிச்சாங்களா இல்லையா? அதுவும் இல்லாம இன்னொரு முக்கியமான விஷயங்க, இந்த அண்ணன் தம்பி 3 பேர் இருக்காங்கன்னு சொன்னேன் பாத்தீங்களா, அவங்க தான் வந்து ஒரு 100 கோடி ரூபாய் வந்து பதுக்கி வச்சிருப்பாங்க. அதை வந்து சுந்தர்சி அவர்கள் கண்டுபிடிச்சாரா இல்லையா அப்படிங்கிறதான் இந்த படத்துடைய மொத்த கதையேங்க.
சூப்பர்.
ஃபர்ஸ்ட் ஹாஃப் செகண்ட் ஹாஃப் அப்படின்னு இந்த படத்தை வந்து 2 பேரை பிரிச்சுக்கலாங்க. ஃபர்ஸ்ட் ஹாஃப் பொறுத்தவரையும் பார்த்தீங்கன்னா வடிவேலு நம்மளை வந்து காமெடி, அதாவது அவர் காமெடி பண்றேங்கிற பேர்ல நம்ம எல்லாரையும் கொலை பண்ணி தாங்க வச்சிருக்காரு. ஏன் அப்படி சொல்றேன்னா வந்து Catherine Tresa நம்மளுடைய ஹீரோயின் இருக்காங்களே, அவரை வந்து உஷார் பண்ணணும். வடிவேலு வந்து ஒரு பிடி மாஸ்டரா இருக்காரு, சுந்தர் சியும் வந்து ஒரு பிடி மாஸ்டரா இருக்காங்க. இவங்க 2 பேருக்குள்ள ஒரு போட்டி அப்படிங்கிற மாதிரி ஃபர்ஸ்ட் இன்ட்ரோடக்ஷனே காமிக்கிற மாதிரி ஒரு சீன் இருக்கும். அதெல்லாம் வந்து பார்க்க ஓரளவு ஓகேவா தான் இருந்துச்சு.
டேய் குரா குரா அருவாளா.
மாடிப்படி சீனு, அதாவது ஹீரோயினோட அப்பா வந்து மாடிப்படியில இருந்து நடந்து வர்ற மாதிரி ஒரு சீன்லாம் இருக்குங்க. அதான் உண்மையாவே சூப்பரா இருந்துச்சு. எதுக்கு சொல்றேன்னா வந்து ஹீரோயின் தான் வர்ற மாதிரி, அதாவது வடிவேலு இங்க நிப்பாரு, ஹீரோயின் வந்து மாடிப்படியில வரும்போது உரசிட்டு வர்ற மாதிரி ஒரு சீன் வருங்க. ஆனா ஹீரோயின் வர மாட்டாங்க, அவருடைய அப்பா நல்லா குண்டா இருப்பாரு. அவர் வந்து மேல ஏறி வரும்போது பாத்தீங்கன்னா வயிற்று அப்படி புடிச்சு அப்படி ஷேக் பண்ணிட்டு வர்ற மாதிரி இருக்கும். ஷேக் பண்ணும்போது இங்க குசு வெளியே CO2 போட்டுட்டே வருவாரு.
இவ்வளவுதாங்க காமெடி ஃபர்ஸ்ட் ஹாஃப்லாம். நம்ம எதிர்பார்க்கிற அளவு பிரம்மாண்டமான இல்லை. நான் இப்போ சொன்னேன் பார்த்தீங்கன்னா 2-3 காமெடி இது மட்டும் தான் வந்துச்சு. செகண்ட் ஹாஃப் அப்படியே நீங்க உள்ள வந்தீங்கன்னா இன்டர்வலுக்கு போயிட்டு பாப்கார்னெல்லாம் சாப்பிட்டுட்டு நீங்க வந்து சீட்ல உட்காந்தீங்கன்னா உண்மையாவே சிரிப்பு மலையில நீங்க நனைய வேண்டியதான். அந்த அளவு உண்மையாவே வந்து சூப்பரா இருந்துச்சுங்க.
கோடி கணக்கில் படம் கிடைக்குதுன்னா குரங்கு வித்துல இருந்து குரலி வித்து வரைக்கும் காட்ட மாட்டான் நானு.
சார்லஸ்ங்கிற ஒரு கேரக்டர் வருங்க. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா உண்மையாவே சூப்பரா இருக்கும். ஏன்னா வந்து அவர் வந்து வெளிநாட்டுல இருந்து வருவாப்புல. எதுக்கு வர்றாப்புலன்னா அவங்க வந்து ஒரு லாக்கர் வச்சிருப்பாங்க. அந்த லாக்கருக்கு சாவி தொலைஞ்சு போயிடும். அதனால வெளிநாட்டுல இருந்து ஆளை வர வைக்கிற மாதிரி ஒரு சீன்லாம் இருக்கும். யாரு கெட்டவங்க ஆளை வர வைக்கிற மாதிரி ஒரு சீன் இருக்கும். அவர் வந்து கடத்தி இவங்க அடிச்சு வச்சுக்கிட்டு வடிவேல் வந்து அந்த சார்லஸ் மாதிரி வேஷம் போட்டு உள்ள போவாருங்க. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாரும் தேட்டரை கிடந்து சிரிச்சுக்கிட்டு தான் இருக்காங்க.
அது களத்துக்கு கீழே யோகா பண்றேங்க.
கெட்டவன் வீட்டுக்குள்ள போறாருங்க. கெட்டவன் வீட்டுக்குள்ள போகும்போது டீ வந்து அவங்க வீட்டுல கொடுக்குறாங்க. அதை குடிக்கிற மாதிரி ஒரு சீன் இருக்கும். அதுக்கு வடிவேலு பண்ற அட்டூழியம், அந்த குடிக்கும் போது மீசை வந்து டீக்குள்ள விழுந்துடும். அதெல்லாம் பாத்தீங்கன்னா அதை வந்து இவங்க மறைக்கிறதுக்கு வடிவேலு பண்ற அட்டூழியங்கள்லாம் உண்மையாவே வந்து ரசிக்கும் தன்மையாவே இருந்துச்சுன்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாமங்க இந்த பகவதி பாண்டியன் பண்ற அட்டூழியம் இருக்கே, ஐயோ! பகவதி பாண்டியன் உள்ள வரும்போது வடிவேல் வந்து அதாவது எனக்கு யாருன்னு தெரியாத மாதிரி நீ காமிக்கணும். ஏன்னா வந்து பகவதி பாண்டியன் உள்ள வருவாப்புல, கெட்ட வீட்டுக்குள்ள இவர் பக்கத்துல நிப்பாப்புல. ஆல்ரெடி பிளான் போட்டு தான் வருவாங்க, நான் யாருன்னு என்னை பாத்தினாலும் யாரும் தெரியாத மாதிரி என்னை காமிச்சுக்க அப்படின்னு சொல்லி. ஆனா பகவதி பாண்டியன் இவன் அப்படி வடிவேல் அப்படி பார்த்துட்டு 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 ஏன்டா என்னை இங்க பாக்குற, அவங்க பேசுனா அவனை பாடுறா அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லுவாப்புல வடிவேலு. அதெல்லாம் உண்மையாக சூப்பரா இருந்துச்சு.
எங்கேயோ போயிட்டடா நீ, எங்கேயோ போயிட்ட.
அடுத்து பார்த்தீங்கன்னா கிளைமேக்ஸுங்க. கிளைமேக்ஸ் எல்லாம் உண்மையாவே எல்லாரும் கிடந்து சிரிச்சுக்கிட்டே தான் இருக்காங்க. யாருமே வந்து சிரிக்காம சிரிக்காம அவன் பக்கத்துல உட்காந்துருந்தான்னு வச்சுக்கலேன், அவன் வந்து மனநலம் பாதிக்கப்பட்டவன்னு தான் சொல்லணும். ஏன்னா வந்து அந்த கிளைமேக்ஸ் வந்து அந்த அளவு சூப்பரா இருந்துச்சு. உதாரணத்துக்கு நம்ம முனிஷ்காந்த் வந்து அந்த தேட்டரோட ஓனருக்கு வந்து கால் பண்ணுவாருங்க. அதாவது அவங்க தேட்டரோட ஒய்ஃபோட ஃபோன் வந்து எடுத்துட்டு வந்துருவாங்க. அது கால் பண்ணுவாங்க. கால் பண்ணும்போது ஹஸ்பண்டுன்னு பதிவு பண்ணி வச்சிருப்பாங்கன்னு சொல்லிட்டு வடிவேல் சொல்லுவாப்புல, ஹஸ்பண்டுன்னு பதிவு பண்ணி வச்சிருப்பாப்புல, நீ வந்து ஹஸ்பண்ட் எடுத்து செல்லுல பாருப்பா அப்படின்னு பார்க்கும்போது ஹஸ்பண்டு அப்படின்னு டைப் பண்ணுவாப்புல Munishkanth. Husband 1, husband 2, husband 3, husband 4 அப்படின்னு இருக்குங்க. இதெல்லாம் பாத்தீங்கன்னா ஹஸ்பண்ட் 1க்கு கால் பண்ணும்போது மல்லிகை கடைக்காரன் எடுத்து ஏ என்னடி பண்ற அப்படின்னு சொல்லுவாங்க. என்னடா அது என்ன வடிவேல்ட்ட முனிஷ்காந்த் என்னங்க இப்படி பேசுறாங்க, எவ்வளவு ஒருத்தவன், ஏ அது தெரியாம பதிவு பண்ணிருப்பா. அடுத்ததுக்கு ஹஸ்பண்ட் 2 அடி, ஹஸ்பண்ட் 2 அடிச்சு அடுத்து வேற ஒருத்தவன் கால் பண்ணி ஏம்மா நீ அன்னைக்கு தேய்ச்ச முதுகு தேய்ச்சி விட்டது நல்லா இருக்கு, இன்னைக்கு வா ஒரு புடி புடிச்சிடுறேன் அப்படின்னு சொல்ற மாதிரி ஒரு காமெடி இருக்குங்க. அப்புறம் ஹஸ்பண்ட் 3, ஹஸ்பண்ட் 4 அதெல்லாம் ஒரு ஒருத்தவனா இருப்பேன். அடுத்து என்னடா இவ இப்படிப்பட்ட மோசமான பொம்பளையா இருக்கா, சரி வேற ஏதாவது இருக்கான்னு பாடுறா. இல்ல பாஸ் ஒரே ஒரு ஸ்டெப்னிங்கிறது மட்டும் இருக்கு அப்படின்னு வடிவேல்கிட்ட வந்து முனிஷ்காந்த் சொல்லுவாப்புல. ஸ்டெப்னியா, சரி அதுக்காவது போனர்றா அப்படின்னா ஸ்டெப்னி கடிச்சா உடனே வந்து தேட்டர் ஓனர் வந்து எடுத்துருவாரு. அடப்பாவி உன் பேரை ஸ்டெப்னின்னு பதிவு பண்ணி வச்சிருக்காளேன்னு சொல்லிட்டு அந்த காமெடிலாம் வந்து உண்மையாவே சூப்பரா இருந்துச்சு.
சார் என்ன சார் மொக்க காமெடி போட்டுட்டு இருக்கா சார்?
இதை விட இன்னொரு ஒரு அல்டிமேட் காமெடி ஒன்று இருக்குங்க. பகவதி பெருமாள் லேடிஸ் வேஷம் போட்டு வருவாப்புல கடைசி சீன்ல. யாரு, நம்ம வடிவேலும் வந்து லேடிஸ் வேஷம் தான் போட்டு வருவாப்புல. இவங்க ரெண்டு பேரும் அடிக்கிற லூட் இருக்கே, அந்த பகவதி பெருமாள் லேடிஸ் வேஷம் போட்டு என்னை இவன் தாங்க கெடுத்து என்னை வயிற்றுல பிள்ளைய கொடுத்துட்டான் அப்படின்னு அந்த தேட்டரோட ஒரு கேண்டீன் முதலாளி மாதிரி ஒருத்தர் இருப்பாரு. அவர் சூப்பர்வைசர் வைங்களேன், சூப்பர்வைசரை இவங்க ரெண்டு பேரும் அட்டாக் பண்ற மாதிரி இருக்கு. அதெல்லாம் வந்து சிரிச்சு சிரிச்சு வயிறே வலிச்சு போயிருங்க, அந்த அளவுக்கு நல்லா இருந்துச்சு. அதுவும் இந்த பகவதி பாண்டியனுக்கு லேடிஸ் கெட்டப்பு பிரம்மாண்டம்.
அப்ப இனிமே நம்ம எல்லாரும் ஒரே கேங்கர்ஸ்.
Sundar C படத்துல எல்லாம் பாத்தீங்கன்னா அரண்மனை 1, 2 இதெல்லாம் அவர் தான் எடுத்த படங்கள். அதுல பாத்தீங்கன்னா கடைசியில ஒரு சாமி பாட்டு மாதிரி கொண்டாடுவார். இந்த படத்துல ஒரு சாமி பாட்டு இருக்கு. சரி, அரண்மனையில வந்து அது பேய் படம், சாமியை வந்து காமிக்கிறது ஓகே. இந்த படம் களவாடுற படம், இது வந்து திருடன் போலீஸ் படம். இந்த படத்துல எதுக்கு சாமி பாட்டை வச்சிக்க?
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குடா.
உண்மையா சொல்றேன், பாட்டு மிக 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 கேவலமா இருந்துச்சுங்க.
நாசமா போயிருவீங்கடா, நாசமா போயிருவீங்க.
ஓகே, இந்த படத்தை நாங்க பார்க்கலாமா வேணாமா சொல்லுப்பா ராசா, தங்க ராசா அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா உண்மையாவே இந்த படம் சூப்பரா இருந்துச்சுங்க. நான் வந்து குறைய சொல்ல மாட்டேன். ஃபர்ஸ்ட் ஹாஃப் பொறுத்த வரையும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஸ்லோவாக தான் இருந்துச்சு. செகண்ட் ஹாஃப் உண்மையாவே வந்து சிரிப்பு அலையில நீங்க வந்து நினைவீங்க அப்படிதான் சொல்லணும். ஃபர்ஸ்ட் ஹாஃப் நீங்க வந்து பார்த்தீங்கன்னா வந்து பஸ் லேட் ஆயிருச்சு, படத்துக்கு தேட்டருக்கு வர்றதுக்கு பஸ் லேட் ஆயிருச்சு, பைக்ல போகும்போது டயர் பஞ்சர் ஆயிருச்சு, எங்கேயாவது நீங்க டிராஃபிக் ஜாம் ஆயிருச்சு, அதனால நான் ஃபர்ஸ்ட் ஹாஃபுக்கு கொஞ்சம் லேட்டா ஒரு மணி நேரம் லேட்டா வந்துட்டேன் அப்படின்னு நீங்க யாரும் ஃபீல் பண்ண வேணாம். ஃபர்ஸ்ட் ஹாஃப் எல்லாமே கொஞ்சம் மொக்கையாக தான் போகும். செகண்ட் ஹாஃப் வந்து உண்மையாவே வந்து ரசிக்கும் தன்மையாவே இருந்துச்சு. ஓகே சிஜேஸ், இந்த வீடியோ எடுத்தோட முடிச்சுக்கிறேன். பாய்.